இல்ல இப்ப ஐயா கலைஞர் மாதிரி வந்துட்டு நான் ஆண்டேன், என் புள்ள ஆளுவாரு, என் பேரன் ஆளுவான், அப்புறம் துணை முதலமைச்சர் அவரே போடுவான்னு இப்ப போடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு இருந்தா நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. இப்ப என்ன மாறுதல் வந்துருச்சு? அண்ணன் என்ன மாறிட்டாரு? அவர் இன்னும் அதே சித்தாந்தத்துல, அதே கொள்கையில, அதே நிலைப்பாட்டில் தானே இருக்கிறாரு, மாறல இல்ல. அப்ப வெற்றியை முதல்ல கொண்டு வந்து கொடுங்க. நான் அதை தாங்க சொல்றேன்.
இதற்கு என்ன காரணம்? கட்சிக்குள்ள என்னதான் நடக்குது அப்படிங்கிற கேள்வி எழுதுல.
இல்ல அதை தாங்க நான் சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன். சீமான் அண்ணனை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிது கிடையாது. அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அவர் ஒரு செயலை செய்யறாருனாக்க நமக்கு அது தவறு போல தெரியும். அந்த சமயத்துல அது தவறு போல தெரியும். திமுக உட்பட திமுக முருகன் மாநாட்டு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குனாக்க அதற்குண்டான விதை எங்க ஊனப்பட்டுச்சு? அண்ணன் தூக்குன வேல்ல. பெரியார் ஐயாவுக்கு மாலை சிலை கொண்டு போய் போட்டுட்டாரு அப்படிங்கிறதுனாலயே நீங்க vijay வந்துட்டு அவர் திராவிட பாதையில பயணிக்கிறாருன்னு நம்புறீங்கன்னாக்க அது உங்களுடைய விருப்பம். ஒருத்தர் போன் பண்ணி அண்ணன்ட்ட பேச முடியும் அப்படின்னாக்க, தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட நேரடியா போன் பண்ணி பேச முடியும்னாக்க வேற எந்த கட்சியில இருக்கு சொல்லு?
குக்கு செய்தி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் பிரமுகர் மதிப்பிற்குரிய மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதல் கேள்வியா உங்கள்கிட்ட நான் கேட்க வரும்போது என்ன அப்படின்னா, திருச்சியின் மத்திய மண்டல செயலாளர் இருந்த பிரபு அவர்கள் வந்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறார். அவர் தனது ஆதரவாளர்களோடு வெளியேறி பிரஸ் மீட்லாம் வந்து கொடுத்திருந்தார். அதிலும் குறிப்பாக seeman அவர்கள் மீது ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தார். இப்போ அவர் மட்டும்தான் கட்சி அப்படிங்கிற ரீதியில் வந்து போயிட்டு இருக்கு, வேற யாரையுமே வந்து வளர்த்து விடும் எண்ணத்தில் வந்து அவர் இல்லை அப்படிங்கிற வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன?
வளர்த்து விடணும்னா என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்கணுமா? ரோடு போடுறதுக்கு கான்ட்ராக்ட் வேணுமா? கோடி கோடியா காசு வேணுமா? இல்லை உங்களுக்கு தனியாக ஒரு பங்களா கட்டி கொடுக்கணுமா? எனக்கு புரியல. வளர்த்து விடுறதுன்னா என்ன? கட்சியில உண்மையும் நேர்மையுமாக பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும், இன்னும் சொல்லப்போனா நம்ம கட்சியினுடைய கடைக்கோடி உறுப்பினராக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவ்வளவு ஆத்மார்த்தமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அவ்வளவு பேர் வந்துட்டு வேலை செஞ்சுதான் ஒரு கட்சியே நம்மளால நகர்த்த முடியுது. எல்லாரும் சேர்ந்து நகர்த்தணும்னாக்க ஒருத்தர் ஓட்டணும். இப்போ அண்ணன் seeman வந்துட்டு அஞ்சு தலைமுறையா ஆண்டுகிட்டு இருக்காரு, அஞ்சு ஆட்சியும் இவர் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு, மற்ற யாருக்கும் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொன்னாக்க நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏதோ ஒரு பேச்சு பேசலாம், ஏதோ சொல்லலாம். இல்ல இப்ப ஐயா கலைஞர் மாதிரி வந்துட்டு நான் ஆண்டேன், என் புள்ள ஆளுவாரு, என் பேரன் ஆளுவான், அப்புறம் துணை முதலமைச்சர் அவரே போடுவான்னு இப்ப போடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு இருந்தா நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. இன்னும் நாம வந்துட்டு ஒரு வெற்றியை கூட சுவைக்கல, ஒரு கட்சி வந்துட்டு இன்னும் வளர்ந்தே முடிக்கல, ஒரு ஒரு தலைவரே இன்னும் உருவாக்கி முடிக்கல, அவரே வந்துட்டு இன்னும் சட்டமன்றத்துக்குள்ள அண்ணன் சீமானே உள்ள போகல. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல நீங்க வந்துட்டு எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, என்ன நீங்க பெரிய ஆட்களுன்னு நீங்க நினைச்சு நினைக்கிறீங்க, அப்படியான ஒரு குற்றச்சாட்டை உருவாக்குறீங்கன்னாக்கா நீங்க யாரு?
அப்ப நீங்க என்ன நோக்கத்துக்குள்ள கட்சிக்குள்ள வர்றீங்க? என்ன செயல்பாடுகள் இவ்வளவு தூரம் நீங்க செஞ்ச செயல்பாடுகள்லாம் எதை நோக்கி இருக்கு?
இல்ல, கட்சிக்காக கடுமையா உழைச்சிருக்கோம், பயங்கரமா வேலை செஞ்சிருக்கோம், பதினைந்து ஆண்டு காலமா அவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழியிலே பின்தொடர்ந்து பயணிச்சோம் அந்த தமிழ் தேசிய அரசியல்ல.
ஆ ம் சரி, ஆ
அவரை விட பயங்கரமா உழைச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கான அந்த அங்கீகாரம் என்பது சீமான் இருந்து எந்த ஒரு இதுவுமே வரமாட்டேங்குது.
என்ன கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு புரியலங்கிற. அதுதான் இப்ப அங்கீகாரம்னா என்ன சொல்லுங்க? உங்களை நிர்வாகியா தானே போட்டிருக்காரு. அப்ப நிர்வாகங்களை நீங்க செஞ்சுட்டு தானே இருக்கீங்க. நீங்க செஞ்சு காமிச்சது என்ன? அந்த இடத்துல நீங்க நிர்வாகியா இருக்கீங்க. அப்ப செயல்பாட்டுல அளவுல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? எத்தனை வெற்றியை வந்துட்டு கட்சி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீங்க? உங்களை தானே பொறுப்பா கொடுத்திருக்காரு. அப்ப பொறுப்பாளரா உங்களை அறிவிச்சிருக்காருல்ல, அந்த பொறுப்பை எடுத்து நீங்க செஞ்ச செயல்பாடுகள் என்ன? அதன் மூலமாக கட்சிக்கு கிடைத்த நன்மைகள் என்ன? அதை சொல்லுங்க. அப்ப நீங்க செஞ்சு வேலைகளை செஞ்சு நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், இங்க பாருங்க நான் தான் வென்றெடுத்தேன், இந்த எம்எல்ஏ என்னாலதான் ஜெயிச்சாரு, நான் கொண்டு வந்து நிறுத்திட்டேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்கன்னாக்க, நான் இதை செஞ்ச பிறகு என்ன வந்துட்டு ஓரம் கட்டுறாங்க, என்ன இது பண்றாங்கன்னா ஏதோ ஒரு நியாயம் இருக்கு, பேசலாம், இது பண்ணலாம். எந்த வேலையுமே செய்ய மாட்டீங்க. எல்லாத்தையும் அண்ணன் செய்யறாரு, அண்ணன் வந்து மீட்டிங் போடுறாரு, அண்ணன் வந்துட்டு பேசுறாரு, அவ்வளவு தூரம் தொண்டை தண்ணிக்கு கிழிய கத்துறாரு, வேர்வை ரத்தத்தை எல்லாம் வேர்வையா சொட்ட சொட்ட அவர் பேசிட்டு போறாரு. நீங்க என்ன செய்யறீங்க? அவரை தாண்டி நாங்க உழைச்சிட்டோங்கிறீங்க. எவ்வளவு ஆண்டுகளாக இந்த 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 ஒரு தமிழ் தேசியங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கொள்கையே, ஒரு சித்தாந்தத்தையே இப்படி ஒரு தேரை இழுத்து கொண்டு வந்து தெருவுல கொண்டு வந்து மக்கள் சக்தியாக மாத்தி எல்லோரையும் வடம் பிடிக்க வச்சு அந்த தேரை வந்துட்டு நகர்த்தி கொண்டு போகிற ஒரு சக்தியாக seeman இருக்காரு. இப்ப இது எதையுமே நீங்க செய்யாம நான் தான் அவரோட அதிகம் வேலை பார்த்தேன் அப்படின்னாக்க உங்களோட புரிதல் என்னவா இருக்குன்னு அர்த்தம். இப்ப Tamil Nadu முழுவதுக்கும் நீங்க செஞ்சிட்டீங்களா வேலை? Tamil Nadu முழுவதுக்கும் இருக்கிற கட்சிகளை நிர்வகிச்சு நீங்க வந்துட்டு க கட்சியை வேலை செஞ்சு கட்சியை வளர்த்து எடுத்துட்டீங்க. இப்ப எட்டு சதவீதம் நாம் தமிழர் கட்சி வாங்கினது வந்துட்டு உங்க உங்களாலதான் அப்படித்தானே சொல்ல வர்றீங்க. அப்போ அண்ணன் சீமானை விட நான் அதிகமா வந்துட்டு வேலை செஞ்சுட்டேன்.
இல்ல, கட்சி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு முயற்சி தானே.
உறுதியாக நான் அதை தான் சொல்றேன். இப்ப தேர் இழுக்கணும்னா அண்ணன் seeman மட்டும் இழுத்திருக்க முடியாது, எல்லோரும் இழுக்கணும். ஆனா அதை நிர்வகிக்கக்கூடிய, அதை கொண்டு போகக்கூடிய, எந்த திசையில் இது திரும்பணும், எந்த திசையில நேரா போகணுங்கிறத முடிவெடுக்கக்கூடிய யார் ஒரு ஆளா தான் இருக்கணும். ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் இழுத்தீங்கன்னாக்க தேர் அங்கேயே நின்றோம், சரியா இல்லையா? அப்போ இது போல ஒரு நடத்துகின்ற ஒரு ஒரு செயலை வந்துட்டு சரிவர நிர்வகிக்கிற ஒரு தலைவராக ஒருத்தர் தான் இருக்க முடியும். அதுதான் இருக்காங்க. கட்சி வளர்ந்துருச்சு, ஒரு ஐம்பது எம்எல்ஏ வந்துட்டாங்க, கட்சி மக்கள் தொண்டு ஆட்டிக்கிட்டு இருக்கோம், மக்கள் நமக்கு அதிக அங்கீகாரத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சொல்லலாம், நாங்க வந்துட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்களாக நாங்க இருக்கிறோம், நாங்க வந்துட்டு இவ்வளவு தூரம் வர்றோம், எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எங்களுடைய பேச்சுக்கள் இங்க எடுபடணும். நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. இன்னும் முதல் கட்ட தலைவர்களே வளரலங்கிறோம். அப்ப நம்ம ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னா என்னவா இருக்கணும்னு நீங்க யோசிங்க. நாம வந்துட்டு இங்க ஒரு ஒரு கொள்கையை கொண்டு வர்றோம், சித்தாந்தத்தை கொண்டு வர்றோம், தமிழ் நிலத்தை தமிழரே ஆளணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வரணும். இதை கொண்டு வரணும்னாக்க அப்படியான ஒரு ஒரு சூழலை இங்க உருவாக்கணும்னா எவ்வளவு பேர் போராட வேண்டியது இருக்குன்னு பாருங்க. இந்த போராட்டங்கள் எல்லாத்தையும் சிதைக்கிற வண்ணமாக எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல நீங்க நினைக்கிறீங்கனாக்க, தற்பெருமை அடைந்து கொள்றதுக்கே நீங்க வந்துட்டு நினைக்கிறீங்கனாக்க உங்களை என்னவா பாக்குறது நாங்க? அப்ப இவ்வளவு காலம் நீங்க உழைச்சது எத்தனையும் ஒரு குறிக்கோளை வச்சுக்கொண்டு எனக்கு ஒரு பதவி கிடைக்கும் அல்லது எனக்கு ஒரு சுகம் கிடைக்கும், எனக்கு ஒரு லாபம் கிடைக்குங்கிறத நோக்கியே நீங்க நகர்ந்திருக்கீங்களாங்கிற கேள்வி வந்துடுது இல்ல. அப்ப நான் நீங்க சொல்றீங்களா உளமாற நான் உழைச்சேன், இவ்வளவு ஆண்டுகளாக பயணிச்சிருக்கிறேன், அவரையே தலைவனா ஏற்று நான் வந்துட்டு பயணிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன மாறுதல் வந்துருச்சு? அண்ணன் என்ன மாறிட்டாரு? அவர் இன்னும் அதே சித்தாந்தத்துல அதே கொள்கையில அதே நிலைப்பாட்டுல தானே இருக்கிறாரு, மாறல இல்ல. அப்ப வெற்றியை முதல்ல கொண்டு வந்து கொடுங்க. போர் வீரர்களை என்ன பண்ணணும்? நாம வெற்றியை முதல்ல கொண்டு வந்து கொடுக்கணும்ல. அப்ப வெற்றியை கொடுப்போம், முதல்ல வெற்றி பெறட்டும், கட்சி வளரட்டும். கட்சி வளர்ந்த பிறகு நாம வந்துட்டு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. நாம வந்துட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்களாக நாங்க இருக்கிறோம், அது பேசுறோம்.
இல்ல, ஒருத்தர் வந்து இது மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சா பரவாயில்ல.
ம்
தொடர்ந்து ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், அப்புறம் வெளியேறிய வெற்றிக்குமரன், புகழேந்தி, இன்னும் பலர் வந்து இது மாதிரியான கருத்துக்களை வந்து seeman தலைமையை மீது அதிருப்தி கொண்டு தானே வைக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம்?
நான் அதை தாங்க சொல்றேன்.
கட்சிக்குள்ள என்னதான் நடக்குது அப்படிங்கிற கேள்வி எழுதுல.
இல்ல அதை தாங்க நான் சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன். seeman அண்ணனை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிது கிடையாது. அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அவர் ஒரு செயலை செய்யறாருனாக்க நமக்கு அது தவறு போல தெரியும். அந்த சமயத்துல அது தவறு போல தெரியும். இந்த முடிவை அவர் எடுத்ததுனால பாருங்க இப்ப நான் எவ்வளவு தூரம் பாடுபட வேண்டியதா இருக்கு, என் நண்பர்கள்ட்ட எல்லாம் இப்ப சொல்ல முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் வந்துட்டு வேலை தூக்கிய போது நான் வந்துட்டு முருகன் என் முப்பாட்டன்னு சொல்லிட்டு அவர் வேலை தூக்குன போது எல்லா கட்சிக்குள்ள இருந்த பல பேரும் அதிருப்தி தெரிவிச்சாங்க. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு வலதுசாரி சிந்தனையை கொண்டவர்களாக நம்ம வந்துட்டு அறியப்படுவோம், மக்களால் அவ்வளவு விமர்சிக்கப்படுவோம், நீங்க இதை செய்யக்கூடாதுன்னு கட்சிக்குள்ளேயே வந்துட்டு அவருக்கு அவ்வளவு தூரம் சொன்னாங்க. ஆனா அவர் செஞ்ச செயல் என்னவா இருந்துச்சு? அவர் அவர் உறுதியாக இருந்தார். இதுதான் என்னுடைய இது பண்பாட்டு மீட்சி, இதுதான் என்னுடைய மெய்யியல் மீட்சி, நான் இதை செய்யதான் சாவேன் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தார். அப்போ இது அதிருப்தி கொண்ட பல பேர் என்ன சொல்லுவாங்க, எங்க பேச்ச அவர் கேட்கவே மாட்டாருன்னு வெளியாகிறோன்னு வெளியாகும். ஆனா இப்ப நடந்தது என்ன? அதுக்கு பிறகு நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க அத்தனை கட்சிகளும் வேலை தூக்கிச்சு, திமுக உட்பட. திமுக முருகன் மாநாட்டு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குனாக்க அதற்குண்டான விதை எங்க ஊனப்பட்டுச்சு? அண்ணன் தூக்குன வேலை. அப்ப அங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க ஒரு அரசியலினுடைய போக்கே மாற்றக்கூடிய நபராக அண்ணன் seeman இருந்திருக்காரு. இதை நாம புரிஞ்சு கொள்றதுக்கு அந்த நேரத்துல தவறி இருக்கலாம். ஆனா பின்னாடி இருந்து நீங்க திரும்பி பாத்தீங்கன்னாக்க இருக்கும். இன்னொரு உதாரணமும் உங்களுக்கு சொல்றேன். அம்மையார் சசிகலா அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தாங்க அண்ணன். கமலஹாசன் அவர்களை நேர்ல போய் சந்திச்சார். இது எல்லாமே விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது கட்சிக்குள்ளேயே. கட்சிக்குள்ள இருந்த நபர்கள் என்ன சொன்னாங்க, இவர் வந்துட்டு அங்க போயிருக்க கூடாது, இல்ல இவர் வந்துட்டு அம்மையார் சசிகலாவை போய் நேர்ல சந்திச்சிருக்க கூடாது, அது வந்துட்டு தவறான ஒரு முடிவு அப்படிங்கிறது கட்சிக்குள்ளேயே விமர்சனங்கள் வந்துச்சு. அதை புரிஞ்சு கொள்ளாத நபர்கள் என்ன சொன்னாங்க, இல்ல இது வந்துட்டு சரியானது, நாங்க வந்துட்டு இதுல இருந்து விலகுறோம், எங்க நாங்க நினைச்சது வேற, இப்ப நினைச்சு போயிருக்கலாம். ஆனா உண்மையில் நகர்ந்தது என்ன? டிடிவி தினகரனை தாண்டி அண்ணனுடைய வாக்கு இங்க வந்துட்டு அதிகரிச்சிச்சு. இங்க வந்துட்டு முழுவதுமாக ஒரு ஒரு ஆற்றலாக, வளரும் ஆற்றலாக தன்னை வந்துட்டு மாற்றிக்கொண்டார். இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு அரசியல் நகர்வுகள். அந்த சமயத்தில் அந்த நொடியில் நமக்கு அது புரியாம இருக்கலாம், அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு புரியாம இருக்கலாம், தவறுன்னு நாம நினைக்கலாம். ஆனா அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னாக்கா அவர் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு தள்ளி கொண்டே போயிட்டு இருக்கு. இதை இல்லைன்னு மறுக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தா சொல்லுங்க. அப்ப இதை புரிஞ்சு கொள்ளாம நான் சொல்ற பேச்ச அண்ணன் கேட்கல, நான் சொல்ற நபரை இங்க வந்துட்டு நிறுத்தல. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த இருபத்தி நாலு தேர்தல்ல இத்தனை மருத்துவர்களை அண்ணன் நிறுத்தினார். நிறுத்தும் போது ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் வந்துட்டு சொன்னாங்க, ஏன்னா நாங்க வந்துட்டு இங்க வேட்பாளர் நாங்க கொடுக்குறோம், மருத்துவரா ஏன் தேடி தேடி நிறுத்துறீங்க அப்படிங்கிறத வந்துட்டு அவர் சொன்னாங்க. ஆனா அவர் நிறுத்தி வேட்பாளர்களை அறிவிச்ச நாள் முதல் தேர்தல் முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லார் மத்தியிலும் இருந்த பேசு பொருள் என்ன? படிச்ச வேட்பாளர் நிறுத்திக்கணும், எல்லாருமே டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், எல்லாரும் டீச்சர்ஸா இருக்கீங்க, எப்படிப்பா உங்களால முடியுது அப்படிங்கிறத பேசு பொருளாக மாற்றி வாக்கு சதவீதத்தை எட்டு சதவீதத்துக்கு மேல உயர்த்தினாரா இல்லையா? அப்ப ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிச்சா இல்லையா? அதை நோக்கிய ஒரு பார்வை ஒண்ணு வைக்கிறாருல அவரு. அப்ப அதை அதை நீங்க நம்பி உள்ள வரணுமா இல்லையா? அண்ணன் இந்த இந்த பாதையில போறாரு, அதை நாம வந்துட்டு பின்பற்றுவோங்கிற ஒரு பா ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது?
இல்ல, நீங்க முன்னெடுக்கிற அன்பான சர்வாதிகாரம் எல்லாமே ஓகே தான். பட் அது உங்களுடைய கட்சி தலைமை, உங்க கட்சி தலைமையோட கொள்கை எல்லாமே இருந்துட்டு போகட்டும்.
ம் ம்
பட் மற்றவங்களுடைய ப்ரையாரிட்டியை கேட்கணும்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல, மற்றவங்களுடைய கருத்துக்கும் ஒரு மதிப்பீடு செய்யணும்ல, அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இல்ல.
ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க. இல்ல ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க குகன், நம்மளுடைய அரசியல் கட்சிகள்லயே ஒருத்தர் போன் பண்ணி அண்ணன்ட்ட பேச முடியும் அப்படின்னாக்க, தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட நேரடியா போன் பண்ணி பேச முடியும்னாக்க வேற எந்த கட்சியில இருக்கு சொல்லு? இப்ப திமுகனுடைய தொண்டனா இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர் இருக்கிறவர் கூட வச்சுக்கோங்க, நேரா ஐயா ஸ்டாலினுக்கு போன் அடிச்சு பேச முடியுமா? இல்ல அதிமுக இருக்கக்கூடிய நபர் நேரடியா எடப்பாடி கிட்ட பேச முடியுமா? நீங்க மத்த எந்த கட்சி வேணா எடுத்து பாருங்க, அது விசிகா இருக்கட்டும், பாமக யாரா இருக்கட்டும், நேரடியா தலைவருக்கு போன் அடிச்சு பேச முடியுமா? ஆனா இங்க மட்டும்தான் நீங்க, நான் வந்துட்டு கடைக்கோடி நிலைமையில இருப்பேன், நான் போன் அடிச்சு அண்ணன் எடுப்பார். நான் போன் அடிச்சு பேசுறேன்னா நான் எனக்கு என்னை வந்துட்டு நேரடியாக தொலைபேசியில எடுத்து பேசி இதை செய்ய இதை செய்யாதன்னு சொல்லக்கூடிய நபராக அண்ணன் இருக்கிறாருனாக்க, என்னுடைய கருத்துக்களை கேட்கக்கூடிய நபராக ஒரு ஜனநாயகவாதியாக அண்ணன் இருக்கிறாருங்கிறதான அர்த்தம். யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நபரை போக்கி நோக்கி அவர் வந்துட்டு கருத்தே கேட்க மாட்டாரு, அவர் பேசவே மாட்டாரு நீங்க சொல்றீங்கன்னாக்க அது எப்படிப்பட்ட குற்றச்சாட்டை பார்க்க முடியும்?
ஓகே. திருச்சியில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிற அருணகிரி அவர்கள் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது எதற்கான கைது அப்படின்னா, சாதி மறுப்பு திருமணம் செய்ய முயன்ற இளைஞரை வந்து தாக்கியதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் உட்பட ஒரு நாலு பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து சாதி ஒழிப்பு பேசுது, சமத்துவம் பேசுது, பல்வேறு விஷயங்கள்ல எப்படி இந்த சகோதரத்துவமா இருக்கணும் அப்படிங்கிற மத நல்லிணக்கத்தை எல்லாமே நீங்க போதிச்சாலும் கூட அப்ப கட்சிக்குள்ளேயே வந்து சீமானுடைய கொள்கைகள் எல்லாமே வந்து ஊடுருவி போய் சேரலையோ அப்படின்னு தோணுது. ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரே ஒரு சாதி மறுப்பு திருமணத்திற்கு வந்து எதிராக செயல்படுறாரு அப்படின்னா அப்ப என்ன கோட்பாட்டு புரிதலா நீங்க இருக்கீங்க?
இல்ல, அப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னா அது முழுவதுமாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல்தான். சாதி மறுப்புங்கிறது தான் முதல் கட்டம். நாம் தமிழர் கட்சியினுடைய நாம அண்ணன் பல முறை சொல்லியிருக்கிறாரு, சாதி ஒழித்தல் முதல், அதன் பிறகுதான் தமிழ் வளர்த்தல் அப்படிங்கிறது வந்துட்டு பாவேந்தர் சொல்றது இல்ல, அதுதாங்க சொல்றேன்.
ஆனா பெண்ணுமே தமிழர் தரப்புல தான் இருக்காங்க.
அப்படி தமிழரா இல்லைன்னா கூட அது வந்துட்டு பிரச்சனை இல்லைங்க. காதலுக்கு வந்துட்டு நிறம், மொழி எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒருபொழுதும் வந்துட்டு நீங்க நாம் தமிழர் கட்சி இனவாதம் பேசுது இனவாதம் பேசுதுன்னு பல பேர் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல அது நாம் தமிழர் கட்சி ஆஹ் மாற்று இனத்தவரோடு ம மனம் முடியக்கூடாது, நாம வந்துட்டு இன தூய்மை வந்துட்டு கா பாதுகாக்கணும் எங்கேயாவது ஒரு இடத்துல பேசியிருக்காங்க? யாராவது ஒரு நபர் பேசியிருக்காங்களா? அப்படி கிடையவே கிடையாது. நீங்க மாற்று மொழியினரை கல்யாணம் பண்ணிக்கலாம், காதலிக்கலாம், எல்லாமே காதலுக்கு நிறம் இது எதுவுமே கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ அதை வந்துட்டு தவறாக ஒரு நபர் புரிந்து கொண்டு இருக்கிறாருன்னா அவர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் நிச்சயமா எடுக்கணும். கட்சி அவர் மீது நிர்வாகப்பூர்வமான நடவடிக்கைகள் நிச்சயமா எடுக்கும்.
ஆனா இது நாள் வரை வந்து seeman அவர்கள் அவர் கட்சியை விட்டு நீக்காம வச்சிருக்கிறாரு.
இல்ல, உறுதியாக நடவடிக்கை எடுக்கும். அதனுடைய உண்மைத்தன்மை ஆராய்வோம். ஒரு தகராறு நடந்திருக்குது, தகராறின் அடிப்படையில் அவர் வந்துட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. கொலை முயற்சியா இருக்குமோ, ஆணவ கொலை முயற்சியாக இருக்குமோங்கிற நோக்கத்துல விசாரிக்கிறாங்க. அவர் விசாரணை வரட்டும். அது எது எதன் மூலையிலுமா எதன் மூலமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது, கலவரம் எதனால் நடந்திருக்குங்கிறத புரிஞ்சு கொண்டு அவர் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஓகே. தொடர்ந்து திராவிட இயக்கங்களுடைய கருத்தியலை வந்து எதிர்த்து செயல்பட்டு வரீங்க அரசியல் களத்துல. ஸோ இன்றைக்கு vijay அவர்கள் வந்து எடுத்திருக்கக்கூடிய பாதை என்பது கிட்டத்தட்ட ஒரு திராவிட பாதை தான், ஒரு பகுத்தறிவு பாதையை தான் நோக்கி போயிருக்கிறாரு அப்படிங்கிற ரீதியில பெரியார் திடலுக்கு போனதை வச்சு இப்போ எல்லாருமே எழுதிட்டு வராங்க. அப்ப vijay அவர்கள் திராவிட பாதையை வந்து தேர்ந்தெடுத்தால் தவெகவை எதிர்க்குமா நாம் தமிழர்?
முதல் விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பகுத்தறிவு பாதைங்கிறது வேற, திராவிட பாதைங்கிறது வேற, ரெண்டையும் முடிச்சு போடாது. ஏன்னா பகுத்தறிவுங்கிறது எல்லோருக்கும் இருக்கிறது. இது வந்துட்டு கருப்பு, இது சிகப்பு, இது ரெண்டையும் நான் பிரிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னாலே நான் வந்துட்டு பகுத்தறிவாளன் ஆயிடுறேன். இது ரெண்டும் தனித்தனியான நிறங்கள், நான் இது ரெண்டையும் ஒண்ணு சேர்க்கக்கூடாதுன்னு நினைச்சாலே நான் பகுத்தறிவாளன் ஆயிடுறேன். ஒண்ணு, இதை இதை வந்துட்டு எப்படி விதைக்கணும், எப்படி அறுவடை செய்யணும்னு விவசாயத்தை இவ்வளவு தூரமா கண்டு கற்றுக்கொண்ட எல்லோரும் பகுத்தறிவாளிகள் தான். அப்போ பகுத்தறிவுங்கிறது வேற, திராவிடம்ங்கிறது வேற, இறை மறுப்புங்கிறது வேற, நான் வந்துட்டு கடவுளை மறுக்கிறேன் அப்படிங்கிறது வேற, நாத்திகம்ங்கிறது வேற. இது ரெண்டையும் நீங்க குழப்பிக்காதீங்க. முதல்ல ஆஹ் பெரியார் ஐயாவுக்கு மாலை சிலை கொண்டு போய் போட்டுட்டாரு அப்படிங்கிறதுனாலயே நீங்க vijay வந்துட்டு அவர் திராவிட பாதையில பயணிக்கிறாருன்னு நம்புறீங்கன்னாக்க அது உங்களுடைய விருப்பம். அவர் வரட்டும், முதல்ல மாநாடு போடட்டும், மாநாடு போட்டு தன்னுடைய கொள்கைகளே கோட்பாடுகளை அவர் சொல்லட்டும், தன் தன்னுடைய சித்தாந்தங்களை சொல்லட்டும், எதன் அடிப்படையில் நான் பயணிக்க போறேன், யார் எங்களுடைய நட்பு சக்திகள், யார் எங்களுடைய பகை சக்திகள்னு அவர் சொல்லட்டும்.
அல்ல, இருபத்தி ஏழாம் தேதி போடுறாரு.
சொன்ன பிறகு நம்ம இதை பத்தி எல்லாம் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கும். நாம் இப்பொழுது வெறும் யூகங்களை மட்டும் வச்சுக்கொண்டு இவர் அப்படி செஞ்சிருப்பாரோ இப்படி செஞ்சிருப்பாரோ, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சோன்னா அவர் தமிழ் தேசியவாதின்னு நீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு ஒரு நெத்தியில பொட்டு வச்சோன்னா அவர் வந்துட்டு சங்கின்னீங்க. இப்ப திராவிடத்துக்கு பெரியாருக்கு மாலை, திராவிட திடலுக்கு போய் பெரியாருக்கு மாலை போட்டோன்னா அவர் திராவிட பாதையில போயிட்டாருங்கிறீங்க. நாம யூகிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அவர் வரட்டும், அவர் வாயால் சொல்லட்டும் அவர் என்ன செய்ய போறாருங்கிறத, அதன் பிறகு இதெல்லாம் பேசும்.
தமிழ் தேசியம் பெரியாரை வந்து எதிரியா பார்க்கல, தலைவராகவும் ஏற்கல அப்படிங்கிற ரீதியில உங்கள் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கிறார். இது என்ன விதமான ஒரு பதில்?
நாங்க பலரையும் வந்துட்டு ஒரு முன்னோடிகளாக ஏற்கிறோம். மார்க்ஸ் ஏற்கிறோம், லெனினை ஏற்கிறோம், அதே போல வந்துட்டு அம்பேத்கரை எதிர் ஏற்கிறோம், பெரியாரையும் ஏற்கிறோம். இவர்கள் எல்லோரும் வந்துட்டு மக்களை இன்னொருபடி முன்னேற்றணும், சாதியை மறுக்கணும், இது எல்லாத்தையும் அவர்கள் ஒவ்வொரு கோட்பாட்டை வச்சு அவங்க வந்துட்டு கொண்டு போறாங்க. அதை எல்லாத்தையும் நாங்க உள்வாங்கிக்கிறோம். ஆனா எங்களுடைய தலைவனாக யார் இருக்கணும்னா எங்கள் ரத்த உறவுனாக தான் இருக்கணும். அப்ப நாங்க யாரை ஏற்க முடியும் அப்படின்னாக்க, இங்க தமிழர்கள் யாரெல்லாம் வந்துட்டு முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்களோ அவர்களை தான் நாங்க தமிழர்களை தான் வந்துட்டு தலைவனா ஏற்போம் அப்படிங்கிறத உறுதியா இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய சித்தாந்தம். இந்த சித்தாந்த நிலைப்பாடுங்கிறது முன்னாடியிலேருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா என்னுடைய வீட்டினுடைய சொந்தக்காரர் யாரா இருக்கணும்னு என் அப்பாவை தான் இருக்கணும். அப்ப என்னுடைய ரத்த உறவு தான் என்னுடைய வீட்டுக்குள்ள இருந்து முடிவு எடுக்கக்கூடியதா இருக்கும். அப்பதான் எனக்கு ஒரு நல்லது கெட்டதை அவர் சரியா செய்ய முடியும். அதுபோல இந்த நாட்டினுடைய ஒரு தலைவனாக யார் இருக்கணும்னா தமிழாக தமிழாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். அதன் அடிப்படையில தான் நாங்க சொல்றோம், ஐயா பெரியார் அவர்களை நாங்க தலை நாங்க ஒரு வந்துட்டு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோம், ஆனா தலைவனாக ஏற்க முடியாது அப்படின்னு.
ஆனா seeman அவர்கள் வந்து தமிழ் தேசிய களத்திற்கு முன்பாக திராவிடத்தில் தானே பதினேழு வருஷம் வந்து பயணிச்சாரு.
ஆமா, நாம வந்துட்டு முதல்ல நான் வந்துட்டு எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்சேன். அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா நான் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சேன். நான் இப்போ டாக்டர் இல்லைன்னா ஆயிடுமா? நீங்க இப்போ எலிமெண்டரி ஸ்கூல்ல தானே படிச்சீங்க, இப்போ எப்படி டாக்டர்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அது எப்படி ஒரு நகைப்புக்குரிய விஷயமோ அது போலதான் அண்ணன் திராவிடத்துல தான் பயணிச்சாரு. நான் எதுல இருந்தேன்? இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியங்கிற ஒரு சித்தாந்தம் வரதுக்கு முன்னாடி எங்க அப்பா ஒரு திராவிட கட்சியில இருக்கிறாரு. அந்த கட்சியில தான் நானும் இருக்கிறேன். அதுக்கு பிறகு ஐயா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னா அவருக்கு தான் என் முதல் ஓட்டை போட்டேன். நான் விஜயகாந்துக்கு தான் என்னுடைய முதல் ஓட்டை போட்டேன். அப்ப அடுத்த கட்டம் வரும்பொழுதுதான் அரசியல் புரிதல்ங்கிறது மாறிக்கொண்டே வருது. அப்ப இந்த அரசியல் புரிதலுடைய முதிர்ச்சி வரும்பொழுதுதான் நமக்கு சரியான பாதை எது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க முடியுது. அப்ப அந்த தேர்வு தான் தமிழ் தேசியங்கிறது. இங்க தமிழ் தேசியங்கிறது அண்ணன் சொல்றது போல பல மேடைகள்ல அவர் சொல்லியிருக்காரு, என்னோட வாலி கிணத்துல விழுந்துருச்சுன்னு தான் தேட போனேன், தேட போகும்போது தான் பார்த்தாக்க என் பரம்பரையே உள்ள கிடக்கு, ஒண்ணு ஒன்னா நான் தோண்டி எடுக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறாரு. அது போல இங்க நாங்க ஆரம்பிச்சதுங்கிறது ஒரு இன அழிப்புங்கிறது வந்துட்டு நடக்குது, இதை தடுத்து நிறுத்தணும், ஒரு அரசியல் சக்தியாக மாறணுங்கிறது தான் நாம் தமிழ் கட்சியுடைய குறிக்கோளாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா அது உள்ள வந்த பிறகுதான் பார்த்தாக்க தெரியுது, மொத்த தமிழ் இனமும் அடிமையாகப்பட்டு கிடக்குது, இங்க முழுக்க முழுக்க வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது அதுக்கு பிறகுதான் கண்ணுக்கு தெரியுது. அப்போ இது ஒரு திட்டமிட்ட வன்முறையாக தமிழர்கள் மீது நடத்தப்படுது அப்படிங்கும்போது அதை எதிர்த்து அதை உடைச்சு இந்த பாதையில் போனாதான் சரியாக இருக்கும்னு தமிழ் தேசியத்தை நாங்க முன்னெடுக்கிறோம். அதன் அடிப்படையில போகக்கூடிய தமிழ் தேசியம் ஒருபொழுதும் சரியாது.
இல்ல, கடந்த வருடம் வந்து புகழ் வணக்கம், நினைவு வணக்கம் எல்லாமே செலுத்துறீங்க. இந்த வருஷம் எதுவுமே ஒரு போஸ்ட் கூட போடல அப்படின்னா அப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? அப்ப வேணும்னா பெரியாரை கையில் எடுத்துக்கிறீங்க, வேணாம்னா வந்து கீழே போட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடா தானே இருக்கு.
இல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்க வந்துட்டு பெரியாரை நாங்க சொல்றது போல ஒரு வழிகாட்டியா ஏற்கிறோம். என்ன ஒரே ஒரு சித்தாந்தம் இங்க கட்டமைக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னாக்க, Tamil Nadu மொத்தமும் பெரியாரால தான் உருவாச்சு. தமிழுங்கிற மொழியே பெரியாரால தான் உருவாச்சு. அவர் இல்லைன்னா தமிழர்கள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, தமிழ் தமிழ்னு ஒரு இனமே இல்லை, மொழியே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இங்க ஒரு கருத்து உருவாக்கம் உருவாக்கப்படுது. நாங்க அதைத்தான் எதிர்க்கிறோம், அதை உடைச்சி எறியணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்ப ஐயா பெரியார் பேசிய எல்லாவற்றைக்கும் அதுக்கு முன்னாடியே தமிழர்கள் பேசியிருக்கிறாங்க. சாதி மறுப்பு வேணுமா? சாதி மறுப்பை எடுத்து பேசிருக்காங்க. பெண்ணிய உரிமை வேணுமா? பெண்ணிய உரிமை செயல்பாட்டுல கொண்டு வந்தவர்கள் தமிழர்கள். நீங்க சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் அளவுக்கு நீங்க உலக இலக்கியங்கள் எதை வேணா எடுத்து பாருங்க. உலக இலக்கியங்கள் அது சீனாவா இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், இல்ல பாபிலோன், எங்க வேணா எடுத்து பாருங்க, எத்தனை பெண் பாடகர்கள் Tamil Nadu ல இருந்திருக்காங்க.
அப்ப நிகராக ஆணுக்கு நிகராக படிச்சு பாடல் இயற்றி அதை போய் ஒரு சங்கத்துல கொண்டு போய் அதை வந்துட்டு என்ன சொல்றது அரங்கேற்றி, இந்த அரங்கேற்றத்தின் மூலமாக நீங்க வந்துட்டு அந்த பாடல்களை கொண்டு வர முடியுங்கிற அளவுக்கு பெண்களுக்கு உரிமை இருந்திருக்குன்னா பெண் உரிமையை செயல்பாட்டுல வச்சிருந்தவங்க தமிழர்கள்.
அரங்கேற்றாங்க.
ஆனா இதெல்லாம் விட்டுட்டு பெரியார் வந்த பிறகுதான் பெண்களுக்கு உரிமையே கிடைச்சிச்சு, அதுக்கு முன்னாடி யாருமே வந்துட்டு இங்க அடிமைகளா இருந்தாங்கன்னு சொல்றீங்கன்னா அது என்ன மாதிரியான நிலைப்பாடு? ஒரு பொய்யை சொல்லலாம், ஏக்கர் கணக்குலயா சொல்றது? ஆஹ்
இல்ல, பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், ஸோ இதெல்லாமே வந்து பெரும் பங்களிப்பு அவருக்கு இருக்குல்ல.
போராடினார் இல்ல, அவர் அவர் போராடினார் இல்லைன்னு சொல்லல. அவர் மட்டும்தான் செஞ்சாருன்னு சொல்றீங்களா, அதுதான் பொய்ன்னு சொல்றோம். அவர் போராடினார், அவர் செஞ்சார், இல்லைன்னு நாங்க சொல்லல. ஆனா அவர் மட்டும்தான் போராடினார், வேற யாருமே இங்க இல்ல. அவர் மட்டும் இல்லைன்னா நீங்க எல்லாம் இந்நேரம் கோமணம் கட்டிட்டு தான் இருந்திருப்பீங்க, நீங்க எல்லாம் படிச்சிருக்கவே மாட்டீங்க, இந்நேரம் மாடு மேய்ச்சிட்டு தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் மடத்தனத்தின் உச்சம் வரும். அந்த மடத்தனத்தை உடைச்சு எறியணும்னு சொல்றோம். அப்ப அதுக்கு முன்னாடி படிச்சவன் எல்லாம் எப்படி படிச்சான்? பெரியார் ஐயாவுக்கு முன்னாடி படிச்சவன் எப்படி படிச்சான்? சாதி மறுப்பு அதுக்கு முன்னாடி பேசலையா? சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால்னு ஐயா ஔவையார் பாடும்பொழுது பெரியார் தான் போய் சொல்லி கொடுத்தாரு ஔவையாருக்கு.
அப்ப ஔவையார் காலத்திலே சாதி இருக்குன்னு அக்செப்ட் பண்றீங்க
ஆஹ் இருந்திருக்கு, யார் இல்லைன்னு சொன்னா? நீங்க வந்துட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் எழுதும் போது வள்ளுவர் காலத்துல சாதி இருந்ததுனால தான் அவர் பேசியிருக்காரு. அப்போ சாதியை மறுக்கக்கூடியவர்கள் எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்காங்க. அதை உடைச்சு எறிஞ்சு உலக மக்களுக்கு போ போ என்ன சொல்றது, உலக மக்களுக்கு ஒரு பேரறிவிப்பு செஞ்சு இப்படி இருக்கக்கூடாது, நாம இதுதான் நன்னெறின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்தனை அறிவுசார் மக்கள் தமிழகத்துல இருந்திருக்காங்க, போராடி இருக்கிறார்கள், மக்கள் மத்தியில செயல்பட்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இதெல்லாம் எதுவுமே நடக்கலங்க. தமிழ முழுக்க முழுக்க சாதி தீண்டாமையில தான் கடந்தான். ஐயா பெரியார் வந்தாரு, அவரு தான் இவர்களை எல்லாம் தூசி தட்டி கிளப்புனாருன்னு சொன்னாக்க அது எவ்வளவு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப அத்தனை பேரையும் நீங்க மட்டம் தட்டுறீங்க இல்லையா? தமிழனுக்குன்னு ஒரு அறிவு கிடையாது, தமிழனுக்குன்னு ஒரு பார்வை கிடையாது, தெளிந்த சிந்தனை கிடையாது, எதுவுமே கிடையாது. இவர் வந்துதான் எல்லாருக்கும் வந்துட்டு அறிவிப்பால ஊட்டுனாருன்னு சொன்னாக்க அது என்ன ஒரு மாதிரியான வருது? இதுதான் சனாதனத்தின் உச்சம். சனாதனங்கிறது என்ன? நாங்க வந்துட்டு தேவ தூதர்கள், நாங்க வந்து அப்படியே பிறந்தோம் வளர்ந்தோம், நாங்க வந்ததுனாலதான் நீங்க எல்லாம் வந்துட்டு தீட்டுப்பட்டதெல்லாம் உங்களெல்லாம் நாங்க தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்றீங்கல்ல, அதுதான் இது.
இல்ல? இப்ப கருத்தியல் ரீதியா
சனா நீங்க பெரியாரை கொண்டு போய் ஒரு கடவுளாக மாத்தி நீங்க எல்லாம் சனாதனவாதியா மாறி நிக்கிறீங்க. அப்படி இல்ல, பெரியாரையா என்ன சொல்லியிருக்காரு? நான் சொன்னா கூட அது வந்துட்டு மறுத்து பேசு, அதன் அடிப்படையில நீ வந்துட்டு சிந்தி உன் அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்கிறார். நீங்க அதை செய்றீங்களா? வீரமணி அவர்கள் என்ன சொல்றாரு? சொந்த சிந்தனையெல்லாம் வேண்டாம், பெரியார் சிந்தனையா போதுங்கிறாரு. அப்ப அதுதான் பகுத்தறிவாதமா? இதுதான் சனாதனத்தின் உச்சம் இல்லையா?
இல்ல, சித்தாந்த ரீதியா, கருத்தியல் ரீதியா, கோட்பாட்டு ரீதியா நீங்க எதிர்க்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ட்விட்டர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது அந்த வேர்டை சொல்றதுக்கே என்ன ஒரு மாதிரியா இருக்கு.
இல்ல தவறான விஷயம் அது.
பெரியாராவது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து எழுதுறாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியினரே நிறைய பேர் போட்டிருக்காங்க.
தவ தவறான விஷயம், தவறான விஷயம்.
நான் போஸ்ட் எடுத்து காமிக்கிறேன்.
இல்ல, அப்படி இல்லை. நீங்க சரியான புரிதல் கொண்ட நாகரிகமாக பேசக்கூடிய யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. நீங்க நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் செய்ய மாட்டாங்க. யாரோ ஒருவர் செய்யக்கூடியதுக்கு நீங்க கட்சி பொறுப்பேற்க முடியாது. அப்படி எடுத்து பார்த்தா திமுகவிலிருந்து பேசக்கூடிய பல பேரை நான் எடுத்து காமிக்க முடியும். நீங்க தலைவர் பிரபாகரனே எடுத்து கொச்சை வார்த்தைகளில் பேசக்கூடிய நபர்களை என்னால் காமிக்க முடியும். அண்ணன் சீமானை எடுத்து கொச்சை வார்த்தைகளை பேசக்கூடிய என்னை வந்துட்டு நீங்க, நான்லாம் யாரு, என்னை எடுத்து நீங்க வந்துட்டு கொச்சை வார்த்தைகளில் பேசக்கூடிய, என் குடும்பத்தை பேசக்கூடிய நபர்களை நான் எடுத்து காமிக்க முடியும். அதுக்கெல்லாம் திமுக பொறுப்பேற்குமா? அப்படி கிடையாது. யா நீங்க சமூக ஊடகங்களை எடுத்துக்கொண்டாக்க நீங்க நீ அரசியல் சார்ந்து கூட விடுங்க, நான் தனிப்பட்ட முறையில பல் மருத்துவம் சார்ந்து போடக்கூடிய காணொலிகள்ல அத்தனை பேர் கீழே வந்து கொச்சை வார்த்தையில பேசுறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு இல்லையா? ஆனா ஒரு சமூக ஊடகங்கிறதே எப்படி மாறி போச்சுன்னாக்க, என் முகத்தை காட்டி நான் விமர்சிக்க வேண்டிய தேவை இல்லைங்கிறதுனால என்ன வேணா பேசலாங்கிறது போல ஒரு ஊடகமாக மாறி போயிருக்குது. அது தவறானது. யார் செஞ்சாலும் தவறு தவறு தான், அப்படி செய்யக்கூடாது.
விசிகாவின் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக சார்பில் இரண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்து கொள்றாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்துட்டு திருடனை எல்லாம் ஒழிக்க போறேன். என் கூட இருக்கிறது யாரு? பழைய திருடனும் பக்கா திருடனும் அப்படிங்கிற மாதிரி. மதுவை ஒழிக்கணும்னாக்க திமுகவையும் அதிமுக முதல்ல ஒழிச்சாதான் மது ஒழி. நீங்க இந்த இரண்டு பெரும் கட்சிகளையும் உள்ள வச்சுக்கொண்டு நான் மதுவை ஒழிக்க போறேன், ஒது ஒழிக்க போறேன்னா மது ஆலைகளை நடத்துவது யார்? டாஸ்மாக்கை நடத்துறது யார்? இந்த கட்சிகள் இல்லாம டாஸ்மார்க் வந்துட்டு உருவாகி வளர்ந்து வளர்ந்துருச்சா? மது ஆலைகள்லாம் நடத்துறது யார்? இந்த கட்சிக்காரங்க இல்லாம வேற ஒருத்தர் உள்ள புகுந்து நடத்துறாரா? அப்ப இவங்களெல்லாம் வந்துட்டு நீங்க கூடவே வச்சுக்கிட்டு நான் மது ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னாக்க நகைப்புக்குரிய விஷயமா தான் இருக்கு. நீங்க இவரை விட்டு வெளில வாங்க, நான் மதுவை யார் ஒழிக்கிறார்களோ, யார் ஒழிப்பேன் என்று ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார்களோ அவர்களோட தான் கூட்டணின்னு சொல்லுங்க, ஒத்துக்குவோம். நீங்க மது ஒழிப்புக்காக போராடுறீங்கிறது
இப்ப ராமதாஸ் அவர்கள் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, எப்படியாவது இந்த மது ஒழிப்புக்காக தீர போராடியா தீர வேண்டியிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு.
உறுதியா தேவை இருக்குங்க.
விசிகாவும் ஒரு பக்கம் போராடுது.
ம்
ஆனா அதே சமயம் இவங்க ரெண்டு பேரும் வைக்கிற ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, நாங்க வந்து கல்லு கூட போதைப் பொருள் தான் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருமே குறிப்பிடுறாங்க.
ம் ம் ம்
அதையும் வந்து தடை பண்ணணும். மது விலக்கு அப்படின்னா டோட்டலா பூரண மது விலக்கு அப்படிங்கிறதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவும் ஒரு விஷயத்துல சொல்றாங்க, பாமகவும் ஒரு விஷயத்துல வந்து சொல்றாங்க.
ம் ம்
ஆனா நாம் தமிழர் வந்து ஆல்டர்னேட்டிவா தென்னம்பால் பணம்பால் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு போதைப் பொருளுக்கு வந்து ஊக்குவிக்கும் விதமாக தானே இருக்கு.
நாங்க நிலைப்பாட்டுல இருந்து மாறுபடுறோம் உறுதியாக. நாங்க இல்ல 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 நாங்க வந்துட்டு எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து மாறுகிறோம், அவர்கள் நிலைப்பாட்டிலிருந்து மாறுறோம். ஒண்ணு, இங்க வந்துட்டு இப்ப வரைக்கும் இவர்கள் சொல்லக்கூடியது டாஸ்மாக்கை மூடுங்கள்னு சொன்னாக்க இவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான காரணம் என்ன? வித்ட்ராவல் சிம்டம் வந்துடும், இது வந்துடும், பல பேர் தற்கொலை பண்ணிப்பான், பல பேர் வந்துட்டு இது பண்ணிடுவான். அதே போல வந்துட்டு ஒரு மது அப்படிங்கிறத இல்லாம போச்சுனாக்கா இங்க வந்துட்டு மற்ற மாநிலங்கள்லேருந்து கடத்தப்படும், அதெல்லாம் வந்துடும். இது எல்லாமே அவர்கள் சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே நீங்க உண்மையிலேயே யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிராக்டிக்கல் அல்டர்னேட்டிவ் வந்துட்டு தேவைப்படுது. இன்னொன்னு, இதுவரை வாழ்ந்த மனித சமூகம், நீங்க ஆதிகாலம் தொட்டு இப்போ வரைக்கும் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வாழ்ந்த மனித சமூகமும் ஒரு மதுவை கொண்டு அல்லது ஒரு போதையை கொண்டு அவர்களுடைய காலகட்டங்களை கழிச்சிருக்கிறார்கள். சந்தோஷமான கழிச்சிருக்கிறதுல இருந்து எல்லாமே வந்துட்டு இருந்திருக்கு. இது இல்லாம எந்த ஒரு மனித இனமுமே இல்லை. ஒவ்வொரு நீங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்குன்னு ஒரு மது இருக்கு, கொரியாவுக்குன்னு ஒரு மது இருக்கு, ஜப்பானுக்குன்னு ஒரு மது இருக்கு. அவர்கள் அவர்கள் அவர்களுடைய தேசிய பானங்களாகவே அவர்களுடைய மதுவை வச்சிருக்கிறாங்க. அப்போ இது இல்லாமலே ஒரு சமூகத்தை மொத்தமாக தொடைச்செறிஞ்சிட முடியும்னா தொடைச்செறிஞ்சால் மிக நல்லது, மிகச்சரியானதா ஒன்றாக இருக்கும். அது வந்துட்டு நடைமுறை சாத்தியமான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. ஏன்னா அதன் அதன் அடிப்படையில வந்துட்டு பின்னாடி திருட்டுத்தனமாக பல போதைகள் வரும். நீங்க அது இப்போ பாத்தீங்கன்னாக்க கஞ்சாவில இருந்து ஸ்டாம்ப்ல இருந்து அது இதுன்னு கொக்கை நைக்கன்னு என்னென்னமோ சொல்றாங்க, எல்லாமே உள்ள ஊடுருவி வந்துகிட்டே இருக்கு. அது எல்லாம் மிக உச்சத்தை அடையும். அப்ப அதை தடுத்து நிறுத்தணும்னா நீங்க வந்துட்டு ஒரு மாற்று கொடுக்கணும். அந்த மாற்று எப்படிப்பட்டதா இருக்கணும்னாக்க, ஒண்ணு, உடல் நலத்தை அதிக அளவுல கெடுக்காததா இருக்கும். நீங்க சரியான அளவுல குடிக்கிறீங்கன்னாக்கா உடல் நலத்தை கெடுக்காததா இருக்கணும், மலிவு விலையில இருக்கணும். அது அதனுடைய லாபம் யாருக்கு போய் சேரணும் அப்படின்னா விவசாயிக்கு போய் சேரணும், பனையேறிகளுக்கு போய் சேரணும். இதை எல்லாத்தையும் நாங்க வந்துட்டு கருத்தில் கொண்டுதான் கல்லை நாங்க ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றோம். நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கேரள மாநிலத்துல இன்னும் கல் வந்துட்டு இறக்கி கொண்டு இருக்கிறார்கள், கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள், மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. அதன் மூலமாக யாரும் மது அடிமையாக மது நோயாளிகளாக மாறுறதில்லை. ஆனா இந்த மலிவு விலை மதுக்களால் இங்க கொடுக்கக்கூடிய இந்த ஃபாரின் மதுக்களால் இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மது நோயாளிகளா மாறுறாங்க. அத்தனை பேர் லிவர் கெட்டு போகுது, ஹார்ட் கெட்டு போகுது, எல்லாமே போகுது. அப்ப இதுக்கு மாற்றாக கொடுக்கணும்னா இந்திய அரசியலமைப்பிலேயே கல் வந்துட்டு ஒரு உணவு பண்டமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்துட்டு போதைப் பொருளாக கருதப்படல. அப்ப ம்
இல்ல, எப்படியா இருந்தாலும் கல்லுலையும் ஒரு நாலு சதவீதம் ஆல்கஹால் இருக்கத்தானே செய்யுது.
ஆமா, நீங்க நாலு சதவீதத்துக்கும் அறுபது சதவீதத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நாலு சதவீதம் எங்க இருக்கு, அறுபது சதவீதம் எங்க இருக்கு, நாற்பது சதவீதம் எங்க இருக்கு?
இல்ல, கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் ஆல்கஹால் ஆல்கஹால் தான், பெருசா சாப்பிட்டாலும் ஆல்கஹால் தானே.
அப்படி இல்லைங்க, இல்லைங்க, அப்படி இல்லைங்க. பாம்பனுடைய விஷம் கூட கொஞ்சமா வரும்போது அதுவே விஷம் முறிவாக மாறுது. பாம்போட விஷத்தை எடுத்து விஷம் முறிவுக்கே நீங்க வந்துட்டு தயாரிக்கிறாங்க. நம்ம ஒண்ணும் இல்ல, வைரஸையே எடுத்து நம்ம உடம்புக்குள்ள செலுத்துறது தான் நமக்கு வந்துட்டு நோய் எதிர்ப்பு ஆற்றலே கொடுக்குது. அது குறைவான அளவுல போகும்போது அது மருந்தாக செயல்படுது. நீங்க அதிகபட்சமாக போகும்போது தான் அது வந்துட்டு விஷமாக மாறுது. அப்போ நீங்க இது நீங்க நாலு சதவீதம் எங்க இருக்கு, நாற்பது சதவீதம் அறுபது சதவீதம் எங்க இருக்கு? நீங்க அதை வந்துட்டு ப்ரொமோட் பண்ணுவோம்னு சொல்றீங்க, நாலு சதவீதம் இருக்கிறத தடை பண்ணுவோம்னு சொன்னாக்கா அது என்ன மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா? இது பணத்து பண மரத்திலேருந்து வரக்கூடிய ஒரு மூலிகை சாறு, அவ்வளவுதான் நாங்க பாக்குறோம். இதன் மூலமாக ஒரு குடும்பம் அழிஞ்சு போக போறதில்ல, இதன் மூலமாக வந்துட்டு குடி நோயாளியாக ஆக போறதில்ல, இதன் மூலமாக உடல் கெட்டு போக போறதில்ல. தினந்தோறும் குடிக்கவும் முடியாதுங்க. அது நீங்க இவர்கள் குடிக்கிறாங்கல்ல, தினந்தோறும் ஒரு குவார்டர் வாங்கி வாங்கி குடிச்சிட்டே போறாங்களா, அந்த மாதிரி தினந்தோறும் குடிக்கவும் முடியாது. ஏன்னா அதற்குண்டான சீசன் இருக்கு, அதற்குண்டான அறுவடைகள் இருக்கு, அதற்குண்டான இதுகள் இருக்கு. அப்ப இதை எல்லாத்தையும் நீங்க வந்துட்டு மனதில் கொண்டு இதனுடைய லாபம் யாருக்கு போகும்னா பனையேறிகளுக்கு போகும், அங்க உள்ள நபர்களுக்கு போகும், விவசாயம் வளரும். அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்க வந்துட்டு கல்லை ஆதரிப்போம்னு சொல்றோம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.